மனைவியும் மகனும் ஒரே கட்டில்ல இருந்த காரணத்தை யாராலையுமே யூகிக்க முடியாது. என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். சாத்தூர்ல தமிழ்நாட்டின் விருதுநகர் பகுதியைச் சேர்ந்த சாத்தூர் தாலுகா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தீபாவளி பண்டிகை சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க. ஐந்து நாட்களை கடந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொடூரமா ஒரு சதியே நடந்திருக்காம். ஐம்பத்தி ஐந்து வயது சுப்புராஜ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒருத்தர் தன்னுடைய மனைவி பச்சையம்மாள், மகன் சுரேஷ் ரெண்டு பேரையுமே வந்துட்டு அடிச்சு கொன்னுட்டுருக்காரு. வீட்டுக்கு பின்பக்கமுமே புதைச்சிருக்காரு. இது எதனால நடந்துச்சு அப்படின்றது யாருக்குமே தெரியாது. சாத்தூர் பகுதியை சேர்ந்த சுப்புராஜ் பாத்தீங்கன்னா தன்னோட குடும்பத்தை பொறுத்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவருடைய மனைவி பச்சையம்மாள், மகன் சுரேஷ், மகள் பிரியா எல்லாருமே அமைதியான வாழ்க்கை நடத்தினாலுமே சமீப காலமா ஏதோ ஒரு அதிருப்தி அவங்க குடும்பத்துல இருக்கு. அதிகப்படியா மது அருந்தும் பழக்கம் குடும்பத்துல பிளவை ஏற்படுத்தி இருக்கு. தினசரி மனைவி மகனோட சண்டை போட்டுட்டு அவர் வெளியில போயிருக்காரு. அக்கம் பக்கத்தினர் கேட்கும் அளவுக்கு சத்தங்கள் எழுந்து பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவருடைய மனைவிக்கும் மகனுக்கும் இடையில ஏதோ தகாத உறவு இருந்ததை இவர் பார்த்திருக்காரு. அதிர்ச்சி ஆயிருக்காரு. அதை தாங்க முடியாம குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட சொல்ல முடியாத அவரு மனசுக்குள்ளேயே அடக்கி வச்சுட்டு மது குடிச்சிருக்காரு. நிறைய சண்டை வந்துகிட்டே இருக்கு. ஒரு நாள் என்னாச்சுன்னா, கடுமையான சண்டையில மனைவியும் மகனும் கண்ணாடி பின்னாடி அவரை வெட்டி அடிச்சு கொன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உடலை வீட்டு பின்புற தண்ணீர் தொட்டியில வந்து போட்டு வச்சிருக்காங்க. பெரிய இஷ்யூவே நடந்திருக்கு. சம்பவத்தின் சமயத்துல என்ன நடந்திருக்குன்னா, சுப்புராஜ் இருக்காரு இல்லையா, அவர் கேரளாவுக்கு வேலைக்கு போயிட்டதா மனைவி சொல்லிட்டாங்க. பொண்ணுக்கு அப்பாவை பிடிக்காது போல, மகனும் பெருசா தெரியல. ஆனா ஏதோ சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு. அதாவது டிஃப்ரெண்டா இவங்களுடைய நடவடிக்கைகள் இருந்திருக்கு. இது பார்த்ததுக்கு அப்புறமா அவருடைய தம்பி கணேசன் மனைவி கிட்ட விசாரிச்சப்ப மறுபடியும் ஒரு வித்தியாசமான பதில் சொல்லியிருக்காங்க. அக்கம் பக்கத்தினர் எல்லாருமே பயங்கரமா இதை பிரச்சனையாவும் மாத்திருக்காங்க. என்னடா இது அப்படின்ட்டு ஒண்ணுமே புரியாம இருக்கும்போது திடீர்னு என்ன ஆயிருக்குன்னா, போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுத்திருக்காங்க. அவருடைய ஃபேமிலியில இருந்து விசாரிக்கும் போதுதான் தெரிய வருது, தண்ணி தொட்டிக்குள்ள எலும்புகள் எல்லாமே நனைஞ்சிட்டு இருக்க மாதிரி அழுகுன போனம் ஒண்ணு இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறமா என்ன நடந்திருக்குன்னா, சண்டையோட சேர்த்து மொத்தமா சந்தேகத்துல ஒவ்வொருத்தருமே விசாரிக்க விசாரிக்க திடுக்கிடும் உண்மைகள் வெளியில வந்திருக்கு. ஸோ இந்த கேஸ் இப்ப விருதுநகர் கோர்ட்ல ரன் ஆயிட்டு இருக்கு. கொலை, உடலை மறைத்தல் இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள்ல எல்லாருமே மாட்டியிருக்காங்க. சுப்புராஜுடைய தங்கை சுப்பம்மாள் இருக்காங்க இல்லையா, அண்ணன் மகன் மது அருந்தினதுக்கு அப்புறமா இவங்க தவறாம அநியாயமா இறந்து போயிட்டாங்களேன்னு ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஊர் மக்கள் இத்தகைய தகாத உறவுகளை குடும்பங்களை அழிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.